தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மஸ்ஜிதில் சிறப்பான முறையிலே சிறப்புரையாற்றி இந்த மீலாது விழாவை சிறப்பித்து தந்து கொண்டிருக்கின்ற உலமா பெருமக்களுக்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரைன். அல்லாஹ் ஈருலகிலும் இவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக இன்ஷா அல்லாஹ். தற்போது பயான் பேசிய உலமாக்களுக்கு நம்முடைய மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகள் மற்றும் பெருமக்கள் கண்ணியப்படுத்துவார்கள். இந்த சொல்லரங்கத்தில் சுழலும் சொல்லரங்கத்தினுடைய நடுவராக இருந்த ஓயம் மொஹிதீன் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி சாஹிப் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர். அதேபோல் சிறப்புரையாற்றிய ஷேக் தாவூதி ஹசரத் அவர்களுக்கு நம்முடைய மஸ்ஜிதினுடைய செயலாளர் சர்தார் சாஹிப் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர். மஸ்ஜிதினுடைய செயலாளர் அவர்கள் ஹுசைன் மஹதி ஹசரத் அவர்களையும் பொன்னாடையை போற்றி கௌரவிப்பார்கள். நம் மஸ்ஜிதினுடைய பொருளாளர் ஜனாப் மஹபூப் ஜான் சாஹிப் அவர்கள் அனீஸ் உஸ்மானி ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர். இவ்விழாவை சிறப்பான முறையில் நடத்துவதற்கு ஒத்துழைப்பு செய்து எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்த நம்முடைய ஜமாத்தார்கள், நம்முடைய மஸ்ஜிதினுடைய நிர்வாகத்திற்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. இன்ஷா அல்லாஹ் நம் மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகளுக்கு இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது பொன்னாடை போர்த்தப்படுகிறது. நம் மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கிய இ ஏ கே அபூபக்கர் சித்திக் சாஹிப் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நம் நடுவராக தலைமை தாங்கிய யாக்கூப் மஸ்ஜிதினுடைய இமாம் ஹசரத் ஓஎம் மொஹிதீன் ஹசரத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
நம் மஸ்ஜிதினுடைய தலைவர் நானா அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் ஷேக் முகமது தாவூதி ஹசரத் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், ரசூலுல்லாஹ். நம் மஸ்ஜிதினுடைய செயலாளர் சர்தார் சாஹிப் அவர்களுக்கு ஹுசைன் மஹதி ஹசரத் அவர்கள் பொன்னாடை போர்த்து கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர். நம் மஸ்ஜிதினுடைய பொருளாளர் மகபூப் ஜான் சாஹிப் அவர்களுக்கு அனீஸ் உஸ்மானி ஹசரத் அவர்கள் பொன்னாடை போர்த்து கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர். அதேபோல் இந்த மஸ்ஜிதினுடைய இந்த நிகழ்வில் சிறப்பான முறையிலே லைவ் டெலிகாஸ்ட் செய்து தன்னுடைய சேனலில் இதை சிறப்பான முறையில் அமைத்த Sunnath Jamath Media மற்றும் சேலம் அம்மாப்பேட்டை மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் ஜியாவுதீன் தாவூதி ஹசரத் அவர்களுக்கு இப்ராஹிம் உஸ்மானி ஹசரத் அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிப்பார்கள். அதே தக்பீர்.
இந்த மஸ்ஜிதினுடைய இமாம் ஹசரத் இஸ்மாயில் உஸ்மானி ஹசரத் அவர்களுக்கு நம்முடைய பள்ளியினுடைய செயலாளர் அவர்கள் சால்வை அணிவித்து கண்ணியப்படுத்துவார். அதே தக்பீர். உலமா பெருமக்கள், பேச்சாளர்கள், நடுவர் உள்ளிட்ட இந்த அரங்கத்தினுடைய ஆலிம்களுக்கு ஷீல்டு வழங்கி கண்ணியப்படுத்தப்படுகிறது.
மதீனத்துல் இல்ம் மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் அனீஸ் உஸ்மானி ஹசரத் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நம் ம- நிர்வாகத்தினர்கள் செயலாளர் சர்தார் ஹசரத் சர்தார் சாஹிப் அவர்கள் பொன்னாடை போர்த்தி ஷீல்டு கொடுத்து கௌரவிப்பார்கள்.
மாணிக்கம்பாளையம் மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் ஷேக் தாவூதி ஹசரத் அவர்களுக்கு நான் பொருளாளர் மஹமூத் கான் சாஹிப் அவர்கள் ஷீல்டு கொடுத்து கௌரவிப்பார்கள். தாருல் இஹ்சான் மக்தப் மதரசா ஆசிரியர் ஹுசைன் மஹதி ஹசரத் அவர்களுக்கு டி கே எம் சாஹிப் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் ஷீல்டு கொடுத்து கௌரவிப்பார்கள்.
இந்த மஸ்ஜிதினுடைய இமாம் இஸ்மாயில் இர்ஃபானி ஹசரத் அவர்களுக்கு நம்முடைய நடுவர் மஹிதீன் ஹசரத் அவர்கள் ஷீல்டு கொடுத்து கண்ணியப்படுத்துவார்கள். நாரே தக்பீர்.
இந்த நிகழ்விலே இவ்வளவு நேரங்கள் காத்திருந்து இந்த ஒரு சிறப்பான இந்த சுவைமிகு சொல்லரங்கத்தில் பங்கெடுத்திருந்த தங்கள் அனைவருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா. இன்ஷா அல்லாஹ். நன்றி உரை நம்முடைய மஸ்ஜிதினுடைய முஅத்தின் இப்ராஹிம் சாஹிப் அவர்கள். நன்றி உரைக்கு பின்னால் துஆ ஓதி இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அல்ஹம்துலில்லாஹ் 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 ரஹீமா சங்கு நகர் மஸ்ஜிதே ஹசனா சார்பில் நடந்த அண்ணல் அருள் நபியின் அகவை ஆயிரத்தி ஐநூறு ஆம் ஆண்டு மிக சிறப்பான இந்த மீலாது விழாவை மஸ்ஜிதே ஹசனா நிர்வாகத்தின் அழைப்பை ஏற்று நிகழ்ச்சி உரைகளை நிகழ்த்திய மக்கத்து ரோஜா மதினத்து ராஜா கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாரிசுக்கு சொந்தக்காரர்களான உலமா பெருமக்களுக்கும் ஏனைய மஸ்ஜித் நிர்வாகிகளுக்கும் இந்த மீலாது விழாவை தலைமையேற்று நடத்தி நடத்தி கொடுத்த சங்கு நகர் மஸ்ஜிதே ஹசனா முத்தவல்லி ஜனாப் இஏ கே அபுபக்கர் சித்திக் அவர்களுக்கும், முன்னிலை வகித்த துணை முத்தவல்லி எம் தஸ்தகீர் சாஹிப் அவர்களுக்கும், தலைவர் ஜே ஷாஜஹான் சாஹிப் அவர்களுக்கும், செயலாளர் டி சர்தார் சாஹிப் அவர்களுக்கும், எஸ் பொருளாளர் எஸ் மஹபூப் ஜான் அவர்களுக்கும் மற்றும் மஸ்ஜித் நிர்வாகிகள் அனைவர்களுக்கும் மற்றும் இந்த மஜ்லிஸை குரானை கொண்டு மிக அழகாக ஆரம்பம் செய்த அல் ஹாஃபிஸ் இப்ராஹிம் உஸ்மானி ஹசரத் அவர்களுக்கும், கீதத்தை கொண்டு துவக்கம் செய்த ஹாஃபில் முஹம்மது ஃபைசுதீன் ஹசரத் அவர்களுக்கும், வரவேற்புரையாற்றிய மௌலானா கே எஸ் முஹம்மது முசம்மில் இர்ஃபானி ஹசரத் அவர்களுக்கும், சுவைமிகு சுழலும் சொல்லரங்கத்தின் நடுவராக அமர்ந்த மௌலானா அல் ஹாஃபில் அப்சலுல் உலமா ஓ எம் முஹம்மது முஹைதீன் பாக்கவி ஹசரத் இமாம் யாக்குத் ஜும்மா மஸ்ஜித் கே எஸ் நகர் அவர்களுக்கும், சொல்லரங்க கருப்பொருள் முத்து நபி வாழ்வில் பதித்த முத்திரைகள் என்கின்ற தலைப்பிலே இளம் ஆலிம்கள் பேச்சுக்கள் நடத்தியதில் ஏ மௌலானா அல் ஹாஃபில் காரி ஷே ஏ ஷேக் முஹம்மது தாவூதி ஹசரத் அவர்களுக்கும், மௌலானா அப்சலுல் உலமா எஸ் முஹம்மது இஸ்மாயில் இர்ஃபானி ஹசரத் அவர்களுக்கும், மௌலானா அப்சலுல் உலமா எஸ் ஹுசைன் அல் மஹதி ஹசரத் அவர்களுக்கும், மௌலானா ஏ முஹம்மது அனீஸ் உஸ்மானி ஹசரத் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வினை முழு உலகத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய Sunnath Jamath Media ஜாவுதீன் ஜா தாவூதி ஹசரத் அவர்களுக்கும் மற்றும் மீண்டும் எங்கள் நிர்வாகத்தினருக்கும் மஹல்லா வாசிகளுக்கும் பெண்மணிகளுக்கும் தாய்மார்களுக்கும் எங்கள் நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்கல்லா ஹைரன் ஃபித்தார் என்கின்ற துவாவோடு இந்த நன்றி உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு.
இன்ஷா அல்லாஹ் துஆ நன்றி உரையின் தலைமை இமாம் அப்துல் ரஹ்மான் ஹசரத் அவர்கள்.